Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை வந்து உங்களுக்கு தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 வடபழனி முருகன் கோவிலுடைய வைகாசி விசாகம் எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். வடபழனி ஆண்டவர் முருகன் கோவிலுடைய வைகாசி விசாக பிரம்மோற்சவ விழா வரும் மே 31 முதல் ஜூன் 10ஆம் தேதி வரை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. 31/5/2025 சனிக்கிழமை ஒன்றாம் நாள் திருவிழா காலை கொடியேற்றத்துடன் இந்த திருவிழா தொடங்க உள்ளது. அன்றைய தினம் இரவு 7 மணி அளவில் மங்களகிரி விமானம். 1/6/2025 ஞாயிறு இரண்டாம் நாள் திருவிழா காலை 7 மணிக்கு சூரிய பிரபை, இரவு அதாவது மாலை 7 மணிக்கு சந்திர பிரபை. 2/6/2025 திங்கட்கிழமை மூன்றாம் நாள் திருவிழா காலை 7 மணிக்கு மங்களகிரி விமானம், மாலை 7 மணிக்கு ஆட்டுக்கிடா வாகனம். 3/6/2025 செவ்வாய்க்கிழமை நான்காம் நாள் திருவிழா காலை 7 மணிக்கு மங்களகிரி விமானம், இரவு 7 மணிக்கு நாக வாகனம். 4/6/2025 புதன்கிழமை ஐந்தாம் நாள் திருவிழா காலை 7 மணிக்கு மங்களகிரி விமானம், இரவு 7 மணிக்கு பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு. 5/6/2025 வியாழன் ஆறாம் நாள் திருவிழா காலை 7 மணிக்கு மங்களகிரி விமானம், இரவு 7 மணிக்கு யானை வாகனம். 6/6/2025 வெள்ளிக்கிழமை ஏழாம் நாள் திருவிழா தேரோட்ட நிகழ்வு நடைபெற உள்ளது. காலை திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெறும். இரவு 7 மணிக்கு ஒய்யாலி உற்சவம் நடைபெறும். 7/6/2025 சனிக்கிழமை எட்டாம் நாள் திருவிழா காலை 7 மணிக்கு மங்களகிரி விமானம், இரவு 7 மணிக்கு குதிரை வாகனம். 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் நாள் திருவிழா காலை 7 மணிக்கு மங்களகிரி விமானம், இரவு 7 மணிக்கு வடபழனி ஆண்டவர் புறப்பாடு திருவீதி உலா மங்களகிரி விமானம். 9/6/2025 திங்கட்கிழமை பகல் 10 மணிக்கு வைகாசி விசாகம் காலை 6 மணிக்கு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சண்முகர் வீதி உலா. சுமார் 10 மணி முதல் தீர்த்தவாரி கலசாபிஷேகம் நடைபெறும். மாலை 6 மணிக்கு திருக்கல்யாண உற்சவம், இரவு 7 மணிக்கு மயில் வாகனம், இரவு 11 மணிக்கு கொடியேற்றத்துடன் இந்த திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. 10/6/2025 செவ்வாய்க்கிழமை 11ஆம் நாள் திருவிழா இரவு 7 மணிக்கு விசேஷ புஷ்ப பல்லக்கு நடைபெறும். ஜூன் 11 முதல் ஜூன் 20ஆம் தேதி வரை 10 தினங்கள் வித்தியாத்திரி விழா நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.